ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தவெகவை கைவிட்ட கட்சிகள், விஜய் சார் எடுத்துள்ள அதிரடியான முடிவு. அது மட்டும் இல்லாம தவெகவின் வேட்பாளர் குறித்து ரொம்பவே முக்கியமான அறிவிப்பும் வெளியாகிருக்குது. ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தவெகவிற்கு உங்களுடைய ஆதரவு இருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவரையும் எதிர்பார்த்த ஒரு கூட்டணி வந்து அமையல. ஸோ இந்த ஒரு காரணத்தினால 234 தொகுதிகளிலுமே தனித்து போட்டியிட விஜய் சார் முடிவு பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ தற்போது தேமுதிக மற்றும் இன்னும் ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் கூட்டணியில் சேராம இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு கட்சியும் தவெக கூட வருமா இல்லை அப்படின்றக்கான ஒரு கேள்வி எழுந்திருக்கும் நிலையில இதையெல்லாம் எதிர்பார்க்காத விஜய் சார் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் பட்டியலை விஜய் சார் தீவிரமாக தயார் பண்ணிட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாம 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் பட்டியலை நிறைவு செய்த பிறகு உடனே வேட்பாளர்களையும் அறிவிக்க விஜய் சார் முடிவு பண்ணியிருப்பதாக தெரிகிறது. ஆல்ரெடி 234 தொகுதிகளுக்குமே வேட்பாளர்களை தேர்வு செய்து வைத்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில தற்பொழுது இன்னும் தேர்வு செய்யவில்லை என்றால் தற்பொழுது அதற்கான பணிகள் தொடங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இன்னும் ஒரு வாரத்தில் வேட்பாளர் பட்டியல் வெளியாக அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்பா. மாநாடு பொதுக்கூட்டத்தை தொடர்ந்து தற்பொழுது 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் பட்டியலை விஜய் சார் வெளியிட இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.